வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம my we three ஆட்ஸோட பூண்டு அருகம்புல் ஊறுகாய் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. இன்றைக்கி பாருங்கள், அதே மாதிரி நான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி என்ன சாம்பார் வச்சுருக்கேன் அப்படின்னா முருங்கைக்கீரை போட்டு நம்மளோட வல்லாரை சாம்பார் பவுடரை வச்சு நான் வந்து சாம்பார் பண்ணியிருக்கேங்க. இந்த சாம்பாருக்கு இந்த ஊறுகாய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. வாசனை சூப்பராக இருக்குங்க. கார்லிக் வாசனை நம்ம கலக்கிடலாம் நல்லா சூப்பராக இருக்குது. அப்படியே எடுத்து போட்டு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு ஊறுகாய் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஊறுகாய் அருகம் புல்லு புல்லாக இருக்குது. அப்படி இருக்குது. புல்லு தான் வாயில் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது. அரைச்சி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஊறுகாய் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம குழம்பு கூட சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லாவே பூண்டு வாசனை நல்லாவே தெரியுதுங்க. இந்த பூண்டோட ஃப்ளேவர் நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. காய் போடாமல் நம்ம வந்து கீரை போட்டு செஞ்சுருக்கோம் வல்லார சாம்பார் பவுடரில். ஃபஸ்ட் சாம்பார் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு அடுத்ததாக நம்ம ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லாயிருக்கு.
காய் கூட வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது ஒரு மாதிரி வேறு மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி தனியாக வந்து கீரை வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வல்லார ஃப்ளேவர் நல்லாவே தெரியுதுங்க இந்த கீரை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. முருங்கைக்கீரை ஃப்ளேவர் அது கூடயே சேர்த்து வல்லார ஃப்ளேவர் எல்லாமே நல்லாவே தெரியுதுங்க. இப்போ நம்ம ஊறுகாய் சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். பூண்டு பூண்டு நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. நல்லாவே தெரியுது பூண்டு. ஊறுகாய் கூட நல்லாவே ஊறி இருக்குங்க பூண்டு. தனியாக நம்ம ஊறுகாய் வந்து வெறும் சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஊறுகாய் எனக்கு வந்து சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. சூப்பராக இருக்குங்க. நல்லாவே கார்லிக் ஃப்ளேவர் நல்லாவே வருதுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸும் சொல்கிறேங்க. பூண்டு ஊறுகாய் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா காரசாரமாக, காரம் நல்லா தூக்கலாக, உப்பு எல்லாமே சேர்ந்துருக்குங்க. நம்ம வெறும் சாப்பாட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. ஊறுகாய் லவ்வர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. பூண்டு ஊறுகாய் பிடிச்சவங்க யாருமே மிஸ் பண்ண முடியாது. ரொம்பவே நல்லாயிருக்கு பூண்டு ஊறுகாய். அதே மாதிரி குழம்பு சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம வீடியோவை பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம Myv three products எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்து எல்லாரும் தெரிஞ்சு யூஸ் பண்ணுவாங்க. Thank you friends.